தெருவோரத்தில் ஒரு வாழைப்பழ வியாபாரி பழமம் விற்றுக் கொண்டிருந்தார்.
பலர் அவரிடம் வாழைப்பழங்களை வாங்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென்று எங்கிருந்தோ ஒரு பசு ஓடி வந்தது. அது பழக்கடை அருகே வந்து சாலையில் கிடந்த வாழைச் சீப்புக்களை சாப்பிட ஆரம்பித்தது. அங்கிருந்த மக்கள் பதறி ஓடினார்கள். சிலர் கற்களும் கம்புகளும் எடுத்து அந்த பசுவை அடிக்கத் தொடங்கினார்கள். அந்த வியாபாரி ஓடி வந்து, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அது பாவம் என்று கத்தினார். ஒரு இளைஞன் கேட்டான், ஐயா, உங்க கடையில இருந்து பழம் சாப்பிடுது, நீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லுறீங்க. அவர் சிரித்து மெதுவாக சொன்னார், அது பாவம்பா, வாயில்லா ஜீவன். நமக்கு ஆறறிவு இருக்கு, அதனால நாம உழைச்சு சாப்பிடுறோம். அதுக்கு நம்மளோட அளவுக்கு அறிவு இல்ல, அதனால இப்படி இருக்கு. அந்த இளைஞன் கேட்டான், அப்போ ஐயா, உங்களுக்கு நஷ்டம் வராதா? அவர் சிரித்தார். என்ன பெருசா நஷ்டம் வரப்போகுதுப்பா? நீங்க பேரம் பேசி வாங்குற பழத்தால தான் எனக்கு நஷ்டம். இந்த பசு சாப்பிடுறது நஷ்டமில்லை, ஆசீர்வாதம். எங்க ஆத்தாக்கு ஆக்கிப் போட எனக்கு கொடுத்தக்கு கொடுத்து வைகல, எங்க ஆத்தாக்கு கொடுக்கிறதா நினைச்சு இந்த பசுமாட்டுக்கு கொடுக்கிறேன் என்றார்.